அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்ற தலைப்பில் தொடர் நிகழ்ச்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை மட்டுமல்ல, அருமை சகோதரர்களே, ஜூன் மாதம் தொடங்கினால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள், ஆகஸ்ட் மாதத்தில் கலைஞரின் நினைவு நாள், செப்டம்பர் மாதம் முப்பெரும் விழா, அது நவம்பர் வரை தொடர்ந்து நவம்பர் மாதம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரின் பிறந்த நாள், மார்ச் மாதம் தொடங்கி ஏப்ரல் வரை தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாள், மே மாதம் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டம். இதெல்லாம் என்னன்னு கேட்டா, வருடத்தில் 12 மாதங்களில் 365 நாட்களும் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு மாவட்டம் உண்டு என்றால் அது சென்னை கிழக்கு மாவட்டம். இந்த அத்துணை நிகழ்ச்சிகளையும் நாள்தோறும் தன்னுடைய நேரடி பார்வையில் கண்காணிப்பது மட்டுமல்ல, பேச்சாளர்களை தேர்வு செய்து அவர்களிடம் அவரே நேரடியாக பேசி இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் திறம்பட நடத்துவது மட்டுமின்றி காலை 6:15க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இரவு வரை பணி செய்யும் வாய்ப்பை பெற்று சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியையும் ஒரு கொள்கை விளக்க நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர், அம்பத்தூர் மண்டல குழு தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் PK மூர்த்தி அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய சென்னை மாநகராட்சியின் மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரி பிரியாராஜன் அவர்களுக்கும், அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்க